அனைவருக்கும் வணக்கம். கோமதி சக்கரம் என்பது ஒரு தெய்வீக கல்லாகும். வட மாநிலங்களில் பிரபலமாக உள்ள ஸ்ரீமகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த வகை கல் தென் மாநிலங்களில் அதிகம் அறியப்படாமல் இருப்பதற்கு காரணம் அதனை ரகசியமாக பலரும் பயன்படுத்தி வந்ததுதானாம். வீட்டிற்கு செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்க உதவும் வாஸ்து கல்லாகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நாம் கோமதி சக்கரத்தை பூஜையில் பயன்படுத்தும் போது அதிலுள்ள சுழி ஆகாயத்தை பார்த்தது போல் வைக்க வேண்டுமாம். பூஜைக்கு பிறகு எப்படி வேண்டுமானாலும் வைக்கலாம். பூஜையில் வெறுமனே வைத்து விடாமல் சிவப்பு பட்டு துணியில் வைத்து அதை ஒரு வெள்ளி அல்லது செம்பு தட்டில் வைக்க வேண்டும். நமது குடும்பத்தை சுற்றியிருக்கும் தோஷங்களை இந்த கோமதி சக்கரம் நீக்குவதாக நம்பப்படுகிறது. தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களிலிருந்தும் குடும்பத்தை பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. நமது வீடு மட்டுமல்ல, தொழில் செய்யும் இடங்களிலும் இந்த கோமதி சக்கரத்தை வைக்கலாம். ராகு கேது போன்ற கிரக தோஷங்களை சமநிலைப்படுத்த இது உதவுகிறது. அதாவது பசுவின் திருஷ்டி சக்தியே இந்த கோமதி சக்கரம் ஆகும். எனவே இதனை வீட்டின் எந்த பாகத்தில் வைத்தாலும் திருஷ்டி விலகுமாம். இந்த சுழியில் நாகலட்சுமி குடிகொண்டிருப்பதாக நம்பப்படுவதால் இதனால் நாகதோஷங்கள் விலகிவிடுமாம். பெரும்பாலும் சிவப்பு வண்ண துணியின் மீது வைத்துதான் இந்த கோமதி சக்கரத்தை பயன்படுத்துவார்கள். அப்போதுதான் மகாலட்சுமியின் அருளை பூரணமாக பெற முடியும். நம் வீட்டில் உள்ள பீரோ அல்லது பணப்பெட்டியில் கோமதி சக்கரத்தை வைப்பதால் நிதி சிக்கல் சீராகும். நேரடியாகவே இதனை பயன்படுத்தாமல் சிவப்பு துணியில் 11 கோமதி சக்கரங்களை சுற்றி வைக்கலாம். இதனால் பணம் தங்கியிருக்கும். எனவே வீடு அல்லது அலுவலகம் அல்லது கடைகளில் கதவுக்கு அருகில் கோமதி சக்கரங்களை வைக்கலாம். அதேபோல வாசலுக்கு அருகில் புதைத்து வைக்கலாம். கதவின் மேற்புறத்திலும் ஒட்டி வைக்கலாம். இதனால் தீய சக்தி இருந்தாலும் விலகிவிடும். உங்கள் பிசினஸில் ஏதாவது தடை இருந்தால் தலையணைக்கு அடியில் இதனை வைத்து தூங்கலாம். அல்லது 11 கோமதி சக்கரங்களை பூமியில் புதைத்து வைத்தாலும் தொழிலில் லாபத்தை பார்க்கலாம். எனவேதான் சொந்தமாக தொழில் செய்பவர்கள் கோமதி சக்கரத்தை சிலர் மோதிரமாக செய்து அணிந்து கொள்வார்கள். ஆனால் அப்படி அணியும் போது வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். கழுத்தில் அணியும் சங்கிலி வடிவிலும் இந்த கோமதி சக்கரத்தை பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.